ஒவ்வொரு இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறையும் ஒரு பழங்குடியினுடைய மொழி அழிக்கப்பட்டு வருவதாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்த ஒரு புள்ளி விவரம் சுட்டிக்காட்டுகிறது. திருமண உறவு என்பது வைத்துக் கொள்வதற்கு முன்பு தனக்கு பிடித்த ஆணும் பெண்ணும் முதலில் ஒரு வருட காலம் அவர்கள் சேர்ந்து வாழ வேண்டும். இறந்தவர் புதைப்பதற்கு முன்பாக ஒரு எருமை மாடு பலியிடப்படுகிறது. அவர்களுக்கு கருத்தரிப்பு ஏற்பட்ட பின்பு ஏழு மாதம் கழித்துதான் திருமண உறவு அந்த சம்பந்தப்பட்ட அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கிறது. அப்படி அந்த பெண் பின்னாட்களில் வந்து எனக்கு இவரோட வாழ பிடிக்கல என்ற ஒரு நிலை வரும் பொழுது இன்னொரு ஆணை திருமணம் செய்து கொள்ளலாம். இந்திய நிலப்பரப்பு முழுக்க ஒரு கோடிக்கும் அதிகமான பழங்குடி மக்கள் காடுகளில் வாழ்ந்து வருகிறார்கள். அவருடைய வாழ்விடம் கொஞ்சம் கொஞ்சமாக சுருக்கி அவர்கள் வனத்தில் வாழ முடியாத அளவுக்கான ஒரு பெரிய வாழ்வியல் நெருக்கடியை இந்திய சமூகம் கொண்டு வந்து நிறுத்தியுள்ளது. அந்த வகையில் எழுத்தாளர் முனைவர் அ. பகத்சிங் அவர்கள் எழுதிய வாழும் மூதாதையர்கள் தமிழக பழங்குடி மக்கள் என்ற இந்த புத்தகம் மிக முக்கியமான ஒரு புத்தகமாக பரிந்துரை செய்கிறேன். கிட்டத்தட்ட தமிழகத்தில் ஒரு முப்பத்தி ஆறு பழங்குடிகள் இருப்பதாக ஒரு ஆய்வு சொல்கிறது. அதில் எழுபது லட்சம் பேருக்கான மக்கள் தொகை இருப்பதாக ஒரு கணக்கீடு என்பது செய்யப்படுகிறது. ஆனால் ஒவ்வொரு இரண்டு வாரங்களுக்கு ஒரு முறையும் ஒரு பழங்குடியினுடைய மொழி அழிக்கப்பட்டு வருவதாக ரெண்டாயிரத்தி பத்தொன்பதில் வந்த ஒரு புள்ளி விவரம் சுட்டிக்காட்டுகிறது. ஒரு இனம் அழிப்பதற்கு மிகவும் அடிப்படையான காரணம் அதோடைய மொழி அழிப்பதிலிருந்து துவங்குகிறது. அநேகமாக தமிழகத்தில் இருக்கக்கூடிய பல பழங்குடி மக்களுடைய அவர்கள் பேசிய பூர்வ மொழிகள் பல நூறு மொழிகள் அழிந்திருப்பதை நாம் தொடர்ச்சியாக பார்த்து கொண்டே வருகிறோம். அப்படி அழிந்து கொண்டிருக்கக்கூடிய மொழிகளை பாதுகாக்க வேண்டும் என்று சமீபத்தில் தமிழக முதல்வர் அவர்கள் அதற்காக மட்டுமே ஒரு இரண்டு கோடி ரூபாய் ஒதுக்கி அந்த மொழிகளை பாதுகாக்க வேண்டும் என்ற ஒரு முயற்சி செய்திருக்கிறார். ஆனால் பழங்குடி மக்களுடைய வாழ்வியலை வெகுஜன மக்களாக இருக்கக்கூடிய பெரும்பான்மை மக்கள் எப்படியாக பார்க்கிறார்கள் என்ற ஒரு கேள்வி இருக்கிறது. அவர்களை முதலில் மனிதர்களாக அங்கீகரிக்கிறார்களா என்ற ஒரு கேள்வியும் அதற்குள் தொக்கி நிற்கிறது. பழங்குடி, ஆதிக்குடி, தொல்குடி என்று, வனவாசி என்று பல பெயர்களில் சுட்டக்கூடிய அவர்களை மகாத்மா காந்தி அவர்கள் கிரிஜன் என்று வகைப்படுத்தி, மார்க்சியவாதிகள் இனக்குழு என்று வகைப்படுத்தினார். ஆனால் மானிடவாதிகள் பழங்குடி மக்கள் என்று வகைப்படுத்தினார்கள். இந்த பழங்குடி மகைகளாக உள்ள இந்த மக்களுடைய பண்பாடு, அரசியல், கல்வி, பொருளாதார சூழல்கள், அவர்கள் சந்திக்கக்கூடிய சமகால பிரச்சனைகள், அந்த சமூகத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு சிக்கல்கள் உள்ளிட்டவற்றை பெருமளவுக்கு யாரும் பொது சமூகம் தெரிந்து கொள்ளாத போது அதை தெரிந்து கொள்வதற்கான ஒரு முன்னேற்பாடாக முனைவர் அ. பகத்சிங் அவர்கள் தொகுத்த வாழும் மூதாதையர்கள் என்ற இந்த தொகுப்பு மிக முக்கியமான தொகுப்பு என்று நினைக்கிறேன். கிட்டத்தட்ட ஒரு பதிமூன்று கட்டுரைகள் இருக்கு. இந்த பதிமூன்று கட்டுரைகளும் தமிழ் நிலத்தில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான பழங்குடிகள் பற்றியான அவர்கள் வாழ்வு, அவர்கள் ச அவர்கள் சந்திக்கக்கூடிய சிக்கல்கள், அவருடைய பொருளாதார சிரமங்கள், அவர்கள் பண்பாடு, திருமண சடங்குகள், உறவு முறைகள் என்று பல்வேறு தரவுகளுடன் பல்வேறு விளக்கங்களுடன் எல்லோரும் ஆர்வத்தோடு வாங்கி வாசிக்கும் ஒரு எழுத்து நடையோடு இந்த வாழும் மூதாதையர்கள் புத்தகம் இருக்கிறது. இந்த வாழும் மூதாதையர்கள் புத்தகத்தில் இருக்கக்கூடிய இந்த பதிமூன்று கட்டுரைகளில் ஒவ்வொரு கட்டுரைகளும் நமக்கு பல சுவாரஸ்யமான செய்திகளை சொல்கிறது. உதாரணத்துக்கு இருளர் பழங்குடி மக்கள், காடுகளை சார்ந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய இருளர் பழங்குடி மக்கள் திருமண உறவு என்பது வைத்துக் கொள்வதற்கு முன்பு தனக்கு பிடித்த ஆணும் பெண்ணும் முதலில் ஒரு வருட காலம் அவர்கள் சேர்ந்து வாழ வேண்டும். அந்த ஒரு வருட காலத்தில் மனைவியினுடைய குணநலம் அனைத்தும் கணவனுக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும். கணவனுடைய குணநலங்கள், அவருடைய செயல்பாடு அனைத்தும் மனைவிக்கு பிடித்ததாக இருக்க வேண்டும். இந்த பழங்குடி சமூகங்கள் எல்லாத்துக்குள்ளேயும் ஒரு ஆணாதிக்க மனநிலை என்பது எப்போதும் இருந்ததே இல்லை. ஆண் பெண் இருவரும் சமம் என்ற ஒரு மனநிலை எல்லா மக்களுக்கும் இயல்பாக இருப்பதை இந்த கட்டுரைகளை வாசிக்கும் போது தெரிந்து கொள்வது. அப்படியாகத்தான் இருளர் பழங்குடி மக்களும் தனக்கு பிடித்த ஆணை தேர்வு செய்து அவனோடு ஒரு வருட காலம் வாழ வேண்டும். அந்த ஒரு வருட காலத்தில் அவர்களுக்கு ஒரு இணக்கமான உறவு ஏற்பட்ட பின்புதான் அவர்களுக்கான ஒரு திருமண உறவே என்பது துவங்குகிறது. ஒரு பண்பாடு இருளர் சமூக குலத்தில் இருப்பதை நாம் இந்த கட்டுரைகளை வாசிக்கும் பொழுது அது ஒரு புது செய்தியாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இருளர் பழங்குடி மக்களுடைய வழிபாட்டு முறை, எப்படியான வழிபாட்டு முறை அவர்களுக்குள் இருக்கிறது, அவர்களுடைய சமகாலத்தில் இருக்கக்கூடிய மற்றவர்களோடு பழகு இருக்கக்கூடிய அவர்களுக்கான சிக்கல்கள் என்ன என்று பலவற்றை விரிவாக இந்த புத்தகம் பேசுகிறது. அதே போல பாண்டிய நாட்டு முதுவர்கள் என்று ஒரு கட்டுரை. இந்த பாண்டிய நாட்டு முதுவர்கள் என்பது மதுரையை ஒட்டி இருக்கக்கூடிய பகுதியிலிருந்து அவர்கள் இடம்பெயர்ந்து, அவர்கள் நாயக்கர் காலத்தில் இடம்பெயர்ந்து பல்வேறு மலைகளில் தங்கியதாகவும் ஒரு செய்தி என்பது சொல்லப்படுகிறது. இதில் மிக முக்கியமானது, ஏன் இவர்கள் முதுவர்கள் என்று ஒரு வகமைக்குள் வருகிறார்கள் என்றால், தனது குழந்தையை அவர்கள் முதுகில் சுமப்பதால் அவர்கள் முதுவர்கள் என்று அடையாளப்படுத்தப்படுவதாக சொல்லப்படுகிறது. அதே நேரத்தில் இன்னொரு அவர்களுக்கான ஒரு தொல்கதை இருக்கிறது. அந்த தொல்கதை என்பது கண்ணகி மதுரையை எரித்த பின்பு கண்ணகியை இவர்கள் பல்லக்கில் தூக்கி வைத்து ஆனைமலை வரை அவர்களை தூக்கி வந்து அங்கே இறக்கி விட்ட கண்ணகி, நீங்கள் இந்த இடத்துலயே இருந்துங்க, இதுக்கு மேல நீங்க வராதீங்க என்று அவர்கள் சொல்லிவிட்டு போனதாகவும், இதுவரை அந்த பல்லக்கை அவர்கள் பாதுகாத்து வருவதாகவும் ஒரு ஒரு தொன்ம கதை அவர்களுக்கு இருக்கிறது. அப்படி கண்ணகியை முதுகில் தூக்கி சுமந்து வந்ததால் அவளை முதுவர்கள் என்று அழைப்பதாகவும் அவர்களுக்குள்ளான ஒரு வழக்கு சொல் என்பது வருகிறது. இந்த முதுவர்கள், பாண்டிய நாட்டு முதுவர்களுடைய வாழ்வியலில் மிகவும் சோகமானது என்பது கிட்டத்தட்ட அவருடைய ஒட்டுமொத்த மக்கள் தொகையும் ஆயிரத்துக்கும் கீழாக குறைந்து விட்டது. அந்த மக்கள் தொகை என்பது கொஞ்சம் கொஞ்சமாக அருகி அருகி அவர்களுடைய இனக்குழுவே இல்லாத ஒரு இடத்தை நோக்கி நகர்ந்து போய்விடமோ என்று இந்த கட்டுரையை வாசிக்கும் பொழுது நம்ம பல நேரம் தெரிந்து கொள்ளுது. முழுக்க முழுக்க அவர்கள் வேட்டையாடி அதன் மூலம் வரக்கூடியதையும் அதே போல காடுகளில் சேகரிக்கக்கூடிய பொருட்களை பிறர்களுக்கு விற்பனை செய்வதன் மூலமாகவும் தங்களுடைய பொருளாதாரத்தை ஈடுகட்டி கொள்கிறார்கள். ஆனால் அப்படி ஈடுகட்டி கொள்ளக்கூடிய இவர்களுக்கு தற்போது வந்து ஒரு மிக கடுமையான ஒரு பொருளாதார நெருக்கடி ஏற்படுவதும், அதே போல இவர்களுக்குள் ஆஹ் மற்ற பழங்குடி சமூகத்திலிருந்து இவர்கள் விலகி இருக்கக்கூடிய ஒரு சூழலையும் இந்த கட்டுரையை வாசிக்கும் பொழுது பல இடங்களில் நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக இந்த பழங்குடி சேர்ந்தவர்கள் வந்து தேனி மாவட்டத்தில் ஒரு சிறு பகுதிகளிலும் ஆனைமலை போன்ற சில இடங்களிலும் அவர்கள் இருப்பதை இந்த கட்டுரை என்பது சுட்டி காட்டுகிறது. குறிப்பாக இந்த பழங்குடியோடு மற்றவர்கள் ஒரு நெருக்கம் பாராட்டுவதற்கு தயங்குவதற்கு அடிப்படை காரணம் இவர்கள் பில்லி சூனியம் போன்றவற்றில் அதிகமாக நம்பிக்கையுடையவர்களாக இருப்பதனால் தனக்கும் ஏதாவது பில்லி சூனியம் வச்சிருவாங்க என்று ஒவ்வொரு பிரச்சாரத்தின் காரணமாகவே இவர்களை அணுகுவதற்கான வாய்ப்பும் இவர்களோடு உறவு வைப்பதற்கான ஒரு தயக்கமும் மற்றவர்களுக்கு இருப்பதாக இந்த கட்டுரை சொல்கிறது. அதனால் கூட இந்த பழங்குடி சமூகம் கொஞ்சம் கொஞ்சமாக அழிவை நோக்கி போய் வருவதை நாம் இந்த கட்டுரையை வாசிக்கும் பொழுது தெரிந்து கொள்ள முடிகிறது. இந்த தொகுப்பில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான ஒரு கட்டுரைகள் ஒன்று தோடர்கள் குறித்தான கட்டுரை. தோடர்கள் முழுக்க முழுக்க ஆஹ் கால்நடைகளை வைத்து ஆஹ் தனது வாழ்வை நடத்தி கொண்டிருக்கக்கூடிய ஒரு சமூகம். குறிப்பாக எருமைகளை அவர்கள் அதிகமாக வளர்த்தக்கூடிய ஒரு சமூகம். இந்த தோடர்கள் குறித்து ஒரு மிக விரிவான ஒரு கட்டுரை இருக்கிறது. இந்த தோடர்கள் வசிக்கக்கூடிய அந்த பகுதியை ஆஹ் மந்து என்று அழைப்பார்கள். இவர்களுடைய பாரம்பரியமான ஒரு இடம் என்பது ஒத்தைக்கல் மந்து. இந்த ஒத்தைக்கல் மந்து என்கிற இந்த பெயர் தான் பின்னாட்களில் உதக மண்டலம், உதக மந்து என்று மாறி உதக மண்டலமாக மாறியதாக முனைவர் அவர்கள் இந்த புத்தகத்தில் குறிப்பிட்டு காண்கிறார். இந்த தோடர் சமூக மக்களுக்கான வாழ்வியல் பண்பாட்டு கூறுகள் கிட்டத்தட்ட அவர்களுடைய எண்ணிக்கை கடந்த ரெண்டாயிரத்தி பதினோராம் ஆண்டு புள்ளி விவரப்படி எடுத்த கணக்கெடுக்கின்படி மொத்தமாக ஒரு ரெண்டாயிரத்தி இரண்டு பேர் மட்டும்தான் அந்த சமூகத்தைச் சேர்ந்தவர்கள் வாழ்வதாக புள்ளி விவரம் சொல்கிறது. கிட்டத்தட்ட ஒரு அறுபத்தைந்து மந்துகள் நீலகிரி மாவட்டம் முழுக்க இவர்கள் வசிக்கிறார்கள். ஆனால் அதனுடைய வாழ்வியல், அவருடைய மனிதர்களுடைய எண்ணிக்கை என்பது மிக மிக சொற்பமான ஒரு நபர்களாக, மக்களாக இருப்பதை இந்த கட்டுரை தொகுப்புகளை வாசிக்கும் பொழுது நாம் தெரிந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக இந்த தொடர்களை வாசிக்கும் பொழுது ஒரு சுவாரஸ்யமானது, தொடர்கள் காலங்காலமாக வந்து எருமை வளர்ப்பது ஒரு வழக்கம். அப்படி எருமை வளர்த்தக்கூடிய அவர்கள் ஆஹ் தங்களுக்கு வளர்க்கக்கூடிய ஒரு குறிப்பிட்ட எருமைகளை சாமிக்கு என்று ஒதுக்கி வைப்பது. அந்த சாமிக்கு என்று ஒதுக்கி வைத்த எருமை பாலை அங்க இருக்கக்கூடிய கோயில் பூசாரி அவர் எடுத்து அவர் வந்து அந்த பாலை குடிக்கக்கூடாது. அதுல வெண்ணெய் தயாரிச்சுக்கலாம், நெய் தயாரிச்சுக்கலாம், அவர் வீட்டு பயன்படுத்திக்கலாம். வீட்டில் வளர்த்தக்கூடிய எருமையின் மூலம் வரக்கூடிய பாலில் தான் அவர் வந்து அந்த பாலை பயன்படுத்த வேண்டும் என்ற ஒரு வழக்கம் இருக்கிறது. தோடர்களுக்கு வந்து அவருடைய திருமண சடங்குகளாகட்டும், இறப்பு சடங்குகளாகட்டும் எருமையை வந்து வெட்டுவது கிட்டத்தட்ட வந்து ஐந்துக்கும் மேற்பட்ட எருமைகளை வெட்டுவது என்று ஒரு வழக்கம் இருந்தது. தற்போது வந்து இந்த ஆஹ் தடை என்பது குறிப்பாக வந்து வன உயிர்களை உயிர்களை வந்து கொடுமை செய்யக்கூடாது, ப்ளூ கிராஸ் போன்ற விஷயங்களை எல்லாம் தலையீடு செய்ததற்கு பின்பு அந்த தன்மை என்பது குறைந்திருக்கு. ஆனால் அவர்கள் ஐந்து எருமைகள் வெட்டினாலும் இரண்டு எருமைகள் வெட்டினாலும் அவர்களை மாமிசமாக சாப்பிடும் வழக்கம் என்பது இல்லை. இதில் மிக முக்கியமானது, பழங்குடி சமூகம் இறைச்சி சாப்பிடுவது அவர்கள் காலங்காலமாக இருக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு கூறு. ஆனால் இந்தியாவில் தோடர் பழங்குடி இனக்கள் இறைச்சி சாப்பிடுவது, குறிப்பாக மாட்டு இறைச்சி சாப்பிடுவது, மாடு என்பது நம்முடைய தெய்வம் என்று வழிபடக்கூடிய ஒரு சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதனால் இவர்கள் வந்து மாட்டுக்கறியை சாப்பிடுவது அறவே வெறுக்கிறார்கள், சாப்பிடக்கூடாது என்பது ஒரு அறிவிக்கப்பட்ட தடை அவர்களுக்குள். அதற்கு மாறாக பலியிடப்பட்ட அந்த எருதுகளை அவர்கள் இருளர் சமூக மக்களுக்கும் அதே போல அங்க இருக்கக்கூடிய இதர பழங்குடி சமூகங்களுக்கும் அவர்கள் பிரித்து கொடுப்பதும் அவர்கள் தான் அதை பயன்படுத்தக்கூடிய ஒரு தன்மை இருக்கு. இறந்தவர் புதைப்பதற்கு முன்பாக ஒரு எருமை மாடு பலியிடப்படுகிறது. அப்படி பலியிடப்படக்கூடிய எருமை மாடு எதற்கு என்றால், இறந்தவர் சொர்க்கத்துக்கு போயிடுவாரு. சொர்க்கத்துக்கு போனதுக்கு அப்புறம் அங்க பால் கறந்து அவர் வாழ்றதுக்கு ஒரு ஏற்பாடு செஞ்சு வைக்கணுமே என்பதற்காக இங்கேயே ஒரு மாட்டை வெட்டி அந்த மாட்டையும் இவரோட சேர்ந்து மேல் லோகத்துக்கு அனுப்பி வைக்கக்கூடிய ஒரு பண்பாட்டு கூறு என்பது இவர்களுக்குள் நீண்ட காலமாக இருப்பதை சொல்கிறது. கிட்டத்தட்ட பதினோராம் நூற்றாண்டிலிருந்தே இந்த தோடர்களுடைய வாழ்வியல் குறித்து ஏராளமான தகவல்கள், இன்னும் சொல்ல போனால் அதிகமான ஆஹ் ஆய்வுகள் செய்யப்பட்ட ஒரு பழங்குடி இனமாக அந்த தோடர்கள் சமூகத்தினுடைய பழங்குடிகளுடைய வாழ்வியல் கூறுகளை பலரும் ஆய்வு செய்திருக்கார். அதுல முனைவர் பகத்சிங் அவர்கள் பல சுவாரஸ்யமான தகவல்களை இந்த கட்டுரையின் வழியாக சொல்கிறார். அவர்கள் வந்து வீடுகள் இப்படி இருக்கும், அவங்களுடைய திருமண உறவுகள், ஏற்கனவே நாம் பார்த்ததை போல இருளர் சமூகத்தில் இருக்கக்கூடிய அதே தன்மை போல இவங்களுக்கு கூட இருக்கக்கூடிய ஒரு திருமண சடங்கு முறை வில்லம்பு சடங்கு முறை. இந்த வில்லம்பு சடங்கு முறையின் போது என்னன்னா, ஆஹ் நிச்சயிக்கப்பட்ட ஆணும் பெண்ணும் சேர்ந்து வாழ வேண்டும், அவர்களுக்கு கருத்தரிப்பு ஏற்பட வேண்டும். அவர்கள் கருத்தரிப்பு ஏற்பட்டது திருமண உறவு முறையே ஆஹ் குழந்தை பெறுவதற்காக மட்டும்தான். அவர்களுக்கு கருத்தரிப்பு ஏற்பட்ட பின்பு ஏழு மாதம் கழித்துதான் ஆஹ் திருமண உறவு அந்த சம்பந்தப்பட்ட அந்த ஆணுக்கும் பெண்ணுக்கும் நடக்கிறது. அப்படி அந்த பெண் ஆஹ் பின்னாட்களில் வந்து எனக்கு இவரோட வாழ பிடிக்கல என்ற ஒரு நிலை வரும் பொழுது இன்னொரு ஆணை திருமணம் செய்து கொள்ளலாம். ஆனால் அந்த குழந்தை என்பது எந்த ஆணுக்கு பிறந்ததோ அந்த ஆணிடத்தில் ஒப்படைத்து விட்டு அவர்கள் இன்னொரு நபரோடு வாழலாம். அந்த நபருக்கு பிறக்கக்கூடிய குழந்தைக்கும் அதே போல வில்லம்பு சடங்கு செய்யப்படும். அந்த வில்லம்பு சடங்கின் மூலமாக பெறக்கூடிய அந்த குழந்தை அந்த குடும்பத்தினுடைய சொத்தாக மாறும். இப்படி பலதார மரண மனத்தையும் செய்வதற்கான ஒரு வாய்ப்பை தோடர்கள் பழங்குடி சமூகத்தில் இருப்பதை இந்த கட்டுரை சுட்டி காட்டுகிறது. தற்போது அந்த பண்பாடு கொஞ்சம் கொஞ்சமாக அது மருவி போய்விட்டது. தற்போது சமகாலத்தில் நிலப்பரப்பில் எப்படியான ஒரு வாழ்வியல் முறை இருக்குதோ அதை நோக்கி தோடர் சமூகம் நகர்ந்து கொண்டிருக்கிறது என்பதையும் வந்து இந்த கட்டுரையின் வழியாக சொல்கிறார். இப்படி பல்வேறு ப பழங்குடி மக்களுடைய வாழ்வுகளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். அவர்களுடைய கல்வி, கலாச்சாரம், பண்பாடு, சடங்கு முறை, திருமண உறவு முறை இவை எல்லாம் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பப்படுபவர்கள் அவர்கள் முதன்மையாக வாங்கி படிக்க வேண்டிய மிக முக்கியமான புத்தகம் என்பது வாழும் மூதாதையர்கள். இதை வாசிப்பதன் மூலமாக தொல்குடிகளுடைய வாழ்க்கை எப்படியாக இருந்தது, எப்படியாக நகர்ந்துள்ளது, இப்போது அதனுடைய நிலைமை என்னவாக மாறி இருக்கிறது என்ற பெரும் துயர வரலாறையும் நாம் இந்த கட்டுரை தொகுப்பின் வாயிலாக தெரிந்து கொள்ள முடியும்.